என் காதலின் உயிர் நீயே பகுதி 13. நந்தினி நந்தனுக்கு சமைப்பதற்காக அவளுடைய அறையை நோக்கி மாடிப்படி ஏறி சென்று கொண்டிருந்தாள். அவள் சமைப்பதற்கு கிச்சனுக்கு செல்லாமல் எதற்கு மாடிக்கு சென்று கொண்டிருக்கிறாள் என்று விமலாவும் வந்தனாவும் குழப்பத்துடன் நந்தினியை பார்த்தனர். அதிலும் வந்தனா, ஏய் நந்தினி, எங்கடி சமைக்கணும்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு இருக்க, கிச்சன் என்ன அங்கேயா இருக்கு என்று கேட்டாள். நந்தினி அவளுக்கு பதில் சொல்லாமல் சென்றாள். அவள் பதில் சொல்லாமல் செல்வதை பார்த்த விமலா, இந்த வேலைக்காரிக்கு திமிர பாத்தியா வந்தனா, நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம பேச்சை கேட்டவ இப்போது நம்மை துளி கூட மதிக்க மாட்றா. எல்லாம் விதி. என்ன சம்மந்தி, இதெல்லாம் நீங்க கொடுத்த இடம்தான் என்று விமலா கஜலட்சுமியை பார்த்து கூறினாள். ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் நான் அவளுக்கு எந்த இடமும் கொடுக்கவில்லை. அவள் என் மகனுக்கு சமைப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறாள். ஏன்னா அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவான். அவன் வரும்பொழுது இவள் இங்கு இருந்தாலும் அவள் இந்த வீட்டில் வேலை செய்தது அவனுக்கு தெரிந்துவிடும். அதனால்தான் அவள் உங்களுக்கு பதில் சொல்லாமல் செல்கிறாள் என்று சொன்னாள். அதேபோல் நந்தன் எங்களுடன் அமர்ந்து ஒன்றாக சாப்பிட மாட்டான். அவனுடைய அறையில் அவனுக்கென்று ஒரு கிச்சன் உள்ளது. அங்கு அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனே சமைத்துக் கொள்வான். இப்போது இவள் அங்கு சென்றுதான் சமைக்கப் போகிறாள் என்றாள். ஓ, இப்படி வேறு ஒன்று இருக்கிறதா இந்த வீட்டில் என்று எண்ணிக்கொண்டனர் இருவரும். அப்புறம் சம்மந்தி, அந்த வேலைக்காரி நந்தினி இதுவரை நன்றாக சாப்பிட்டது கிடையாது. அவளுக்கு சிறு வயதிலிருந்து இப்போது வரை தண்ணீர் சாதம் மட்டும்தான் நாங்கள் கொடுத்து வளர்த்திருக்கிறோம். இதுவரை ருசியான சாப்பாடு எப்படி இருக்கும் என்று கூட அவளுக்கு தெரியாது. ஏன், அவள் சமைக்கும் சாப்பாட்டை கூட அவள் ருசி பார்த்தது கிடையாது. என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? அப்புறம் எப்படி அவ உப்பு புளி காரம் இதையெல்லாம் சாப்பாட்டில் சரியாக உள்ளது என்று கண்டுபிடிப்பாள்? அதற்கும் எங்கள் வீட்டில் வேலை செய்யும் மற்றொரு வேலையால் தான் பார்ப்பார்கள். இவளுக்கு அந்த ருசியை கூட நாங்கள் காண்பித்தது இல்லை என்று சொன்னார்கள். இவர்கள் பேசும் அனைத்தையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டாள் கஜலட்சுமி. ஏன் இவர்கள் பேசுவதில் ஏதோ தவறாக தெரிகிறது? உண்மையில் நந்தினி அந்த வீட்டின் முதல் வாரிசாகத்தான் இருப்பாளோ என்ற எண்ணம் உறுதியாகப்பட்டது கஜலட்சுமிக்கு. சரி, எதுவாக இருந்தாலும் இவர்கள் அனைவரும் கிளம்பிவிடட்டும், அதன் பிறகு நாம் ஆராய்ச்சி செய்யலாம் என்று யோசித்தவள், சரி அனைவரும் அமருங்கள், நாம் சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு
நாம் சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு வேலை.
வீட்டில் வேலை செய்யும் வேலையாள் ஒருவளை அழைத்து பரிமாறச் சொல்லி சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட ஆரம்பித்ததும் கஜலட்சுமியும் பாண்டியனும் அதன் ருசியில் மெய் மறந்தனர். அளவுக்கு அதிகமாகவே சாப்பிட்டனர். வெங்கடேசன் சொல்லவே தேவையில்லை. ஒரே ஒரு நாள்தான் நந்தினியின் கையால் செய்த உணவை சாப்பிடவில்லை.
அதற்கே 10 நாள் சாப்பிடாதவர் போல் சாப்பாட்டை விழுங்கிக் கொண்டிருந்தார். அனைவரும் இப்படி சாப்பிட்டு கொண்டிருந்த நேரம் நந்தன் வீட்டிற்குள் சாப்பிட வந்தான். அவன் வந்த நேரம் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருப்பதை ஒரு பார்வை பார்த்தான். தன் தாய் தன்னை சாப்பிட அழைப்பாள் என்று கஜலட்சுமியை ஏக்கமாக பார்க்க அவளோ சாப்பாட்டின் ருசியில் எதையும் கவனிக்கும் மனநிலையில் இல்லை. ஆகாஷ் தன் அம்மாவை, அம்மா அம்மா அங்க பாருங்க, அண்ணன் வந்து விட்டார், உங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார், கொஞ்சம் அவரிடம் பேசுங்கள் என்று சொல்ல கஜலட்சுமி அப்போதுதான் நந்தனை பார்த்தார். ஏன்பா அங்கேயே நிற்கிற, போப்பா போய் சாப்பிடு, சாப்பாடு சாப்பிடு, உனக்கு உன் மனைவியை சாப்பாடு செய்து வைத்திருப்பாள் என்று சொன்னாள். அதை கேட்டவன் மனம் வலித்தது. அதை எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன், என்ன ஆகாஷ், நீ மறு வீட்டிற்கு அழைத்து போக வருவார்கள், நீ அங்கு சென்று விருந்து சாப்பாடு சாப்பிட்டு இருப்பாய் என்று நினைத்தால் இங்கே என்னவென்றால் உன் மாமனார் மாமியார் மறு வீட்டிற்கு வந்தது போல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னான். அதை கேட்ட விமலாவுக்கு கோபம் வந்தது. என்ன பெரிய மாப்பிள்ள நீங்க, நாங்க என்னமோ சோற்றுக்கு வழி இல்லாமல் இங்கு வந்து சாப்பிடுவது போல பேசுகிறீர்கள் என்றாள். வெங்கடேசன் உண்மை என்னவென்று தெரியாமல், நந்தினி கையால் சாப்பிட்டு ஒரு நாள் ஆகிவிட்டது மாப்பிள்ளை. அவள் கையால் செய்த உணவை சாப்பிடாமல் எனக்கு சாப்பாடு சாப்பிட்டது போல் இல்லவே இல்லை. இவள் வீட்டில் சமைக்கும் சாப்பாடு நன்றாக இல்லை என்று சொல்ல, என்ன நந்தினி சமைத்தாளா என்று கோபமாக கேட்டான் நந்தன். கஜலட்சுமி சற்று துரிதமாக பதிலளித்தார். ஐயோ, அவர் அப்படி சொல்லவில்லை நந்தன். அவர் நந்தினி கையால் சாப்பிட்டு பழகியவர். இப்போது அவள் அங்கு இல்லை. அதனால் விமலா சம்பந்தி சமைத்த சாப்பாட்டை சாப்பிட அவருக்கு பிடிக்கவில்லையாம். நம் வீட்டிற்கு வந்தவர் சரியாக சாப்பிடவில்லை என்று சொன்னதும், நான் தான் அவர்களுக்காக சமைத்தேன், இங்கே சாப்பிட்டுவிட்டு பிறகு உங்கள் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன் என்று சமாளித்தார். அவர் பேசுவதை கேட்டு நந்தனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. என்ன நந்தன் சிரிக்கிற, ஏன் என்னாச்சு என்று கேட்க, சரிம்மா, உங்க கையால் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிவிட்டது, நானும் சாப்பிடலாமா என்று கேட்க, ஐயையோ கதையே கெட்டுவிடும் என்று நினைத்த விமலா, பெரிய மாப்பிள்ள உங்களுக்காக உங்க மனைவி அதான் நந்தினி சமைத்து வைத்துவிட்டு காத்து கொண்டிருப்பாள் என்று சொல்ல, ஏன் எதுக்கு நீங்க என் அம்மா கையால் சமைத்த உணவை என்னை சாப்பிட விட மாட்டேன் என்கிறீர்கள் என்றான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நந்தினி உனக்காக காத்திருப்பாள், நீ அவளுடன் சென்று சாப்பாடு சாப்பிடு, நாங்கள் சாப்பிட்டு முடிக்கப் போகிறோம். அதுவும் இல்லாமல் நந்தினி சமைக்கும் சாப்பாடு நன்றாக இருக்குமாம் என்று கஜலட்சுமி சொல்ல நந்தன் உறுதிப்படுத்தி கொண்டான். இப்போது அவர்கள் சாப்பிடும் சாப்பாடு நந்தினி செய்ததுதான் என்று. ஏனென்றால் நந்தினி சாம்பார் உருளைக்கிழங்கு என்று நேற்று இரவு நந்தனுக்கு என்ன செய்து கொடுத்தாலோ அதையே தான் இப்போதும் சமைத்திருந்தாள். உள்ளே வரும்போதே சாப்பாட்டின் மனமே நந்தனுக்கு சொல்லியது நந்தினியின் கைப்பக்குவம் என்று. சரி, இவர்களை பிறகு பார்த்து கொள்ளலாம், முதலில் மேலே இருப்பவளை விசாரிப்போம் என்று தன் அறைக்கு சென்றான்.
அவன் அங்கிருந்து சென்றதும் தான் கஜலட்சுமிக்கு இதய ஓட்டமே சீரானது. ஒருவேளை இவன் கண்டுபிடித்திருந்தால் நம் நிலைமை என்னவாகியிருக்குமோ என்று எண்ணி பயந்து கொண்டே இருந்தாள். நந்தன் தன் அறைக்கு வந்தான். நந்தினி அங்கு சமையல் அறையில் சமையலை முடித்துவிட்டு சமையல் செய்த இடத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அவள் பின்னே வந்து சத்தம் போடாமல் நின்றான் நந்தன். அவனோ, என்ன நந்தினி, சமையலெல்லாம் முடிந்து விட்டதா என்று கேட்க அவன் பின்னே இருந்து குரல் கொடுக்கவும் பயந்து விட்டாள் நந்தினி. ஐயோ என்று கத்த, ஏய் ரிலாக்ஸ், எதுக்கு இப்படி பயப்படுற? நான் தான் நம்ம ரூமுக்குள்ள என்னை தவிர வேற யாராலோ அவ்வளவு எளிதாக வந்துவிட முடியாது. அப்படி இருக்கையில் உனக்கு எதுக்கு இந்த பயம்? பயமெல்லாம் வேண்டாம், புரிகிறதா? சரி சொல், என்ன சமையல் என்று கேட்க, காய்கறி பிரியாணி, அவிச்ச முட்டை, தயிர் வெங்காயம் என்று சொன்னாள். என்னம்மா இதெல்லாம் ஏதோ ஹோட்டலில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்க? ஆமாம், கீழே உங்கள் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, நீ அவங்கள கவனிக்கலையா என்றான். சார், நீங்கள் தானே இந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வெளியவே போகலை, இங்கேயே இருந்துட்டேன் என்று சொல்லிவிட்டாள். நிஜமாவா, நீ போகலையா என்று சந்தேக பார்வையுடன் கேட்டான். நந்தினியும் சளைக்காமல் பொய் கூறினாள், இல்லை என்று. அப்புறம் எப்படி நீ நேற்று செய்த சாம்பாரின் மனம் அப்படியே எனக்கு இன்று வீட்டினுள் நுழையும் போதே வந்தது? ஒருவேளை இன்றும் நீ சாம்பார் தான் வைத்திருப்பாயோ என்று நினைத்து கொண்டே வந்தேன். இங்கே வந்து பார்த்தால் நீ வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்றான். நந்தினிக்கு பயம் தொற்றிக்கொண்டது. ஒருவேளை நான் தான் சமைத்தேன் என்று கண்டுபிடித்து விட்டாரோ என்று. என்ன நந்தினி, நான் சொல்லிட்டே இருக்க, நீ எதுவுமே பேசாம அமைதியாக இருக்க என்றான். இல்லைங்க, நான் சாம்பார் எல்லாம் எதுவும் வைக்கல. நீங்கள் நேற்று சாப்பிட்டதை நினச்சிக்கிட்டே வந்து இருப்பீங்க, அதான் உங்களுக்கு அப்படி வாசம் வந்திருக்கும். சரி, அதெல்லாம் விடுங்க, இப்போ பசியோடு வந்திருப்பீங்க, வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று வேறு ஏதோ சொல்லி சமாளித்தாள். நந்தனுக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. சரி, இவளிடம் இனி பொறுமையாக பேசினால் வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் கோபத்தை காட்டினால்தான் இவள் நம் வழிக்கு வருவாள். கோபமும் உடனே காண்பித்து விடக்கூடாது, இரவு வந்து இவளிடம் பேசிக்கொள்வோம் என்று சாப்பிட அமர்ந்தான். நேற்று போலவே சாப்பாடு அருமையாக இருந்தது. நன்றாக சாப்பிட்டவன் கைகளை கழுவிவிட்டு எழுந்து நந்தினியின் அருகில் வந்தான். நந்தினி, உன் கையில் ஏதோ வசியம் இருக்கு, அதனால்தான் நீ சமைக்கும் சாப்பாடு மட்டும் தனி ருசியாக சுவையாக உள்ளது. இந்த மாதிரி சமையல் செய்த கைக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும். ஆனால் இப்போது என்னிடம் எந்த கிஃப்டும் இல்லை.
அதனால் இதை வைத்துக்கொள், உனக்கு பிடிக்கவில்லை என்றால் என்னிடம் திருப்பி கொடுத்துவிடு என்று நந்தினி எதிர்பார்க்காத நேரம் அவள் கையை பிடித்து முத்தம் கொடுத்தான். இதை சற்றும் எதிர்பாராத நந்தினி திடுக்கிட்டாள். ஐயோ சார், என்ன பண்ணீங்க, போங்க சார் என்று அவள் கையை உருவிக்கொண்டாள். அவள் கையை அவன் கைகளிலிருந்து உருவிக்கொண்டாள். இதுவரை எந்த ஆண் மகனின் வாசமும் ஸ்பரிசமும் படாதவள் இன்று நந்தனின் ஸ்பரிசத்திலும் முத்தத்திலும் உடல் சிலிர்த்து நின்றாள் நந்தினி. என்ன நந்தினி, உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டான். சார் என்று உடல் நடுங்கியபடி நந்தினி ஏதோ சொல்ல வர, சரி நந்தினி, உனக்கு பிடிக்கவில்லை என்று எனக்கு நன்றாக தெரிந்துவிட்டது, அதனால் எனக்கு திருப்பி கொடுத்துவிடு என்று நந்தன் குறும்பாக அவளை வம்பு செய்தான். நந்தினிக்கு மூளையே வேலை செய்யவில்லை. ஐயோ, என்ன இவர் இப்படியெல்லாம் பண்றாரு, இப்போது நாம் என்ன செய்வது, இவரிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தாள். என்ன சொன்னால் அவன் இப்போது தன்னை விடுவான் என்று யோசித்தாள். சார், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடலாமா என்று அவள் கேட்க, நந்தன் சிரித்துவிட்டு அவளின் தோள் மீது கை வைத்து அவளை டைனிங் டேபிளில் அமரச் செய்தான். அவனே அவளுக்கான உணவை பரிமாறினான். அவளை சாப்பிடச் சொன்னான். அவளும் காலையிலிருந்து நடந்த சம்பவங்களினாலும் வேலையின் பளுவினாலும் ஒரு வாய் சாப்பாடு உள்ளே சென்றதும் பசியின் நரம்புகள் தூண்டப்பட்டு நன்றாக சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் நந்தன் அவளை பார்த்து, அப்புறம் நந்தினி என்ன பண்ண போற அடுத்து என்று கேட்க, சார், இப்போ சமைத்து சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் சுத்தம் செய்து வைத்துவிட்டு இங்கிருக்கும் அனைத்து அறைகளையும் சுத்தம் செய்து துடைக்க வேண்டும். பிறகு அழுக்கு துணிகள் இருக்கிறது, அதையும் துவைக்க வேண்டும். இரவு உங்களுக்கும் எனக்கும் சமைக்க வேண்டும் என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே சென்றாள். நீ அவனை பார்க்காமல் அனைத்தையும் சொல்ல, அவன் அவள் சொன்னதை கேட்ட நந்தன் அவளை முறைத்து கொண்டிருந்தான். அவள் அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்டு நந்தனை பார்த்தாள். ஐயோ, இவர் ஏன் இப்படி முறைத்து பார்க்கிறார், என்ன விஷயமாக இருக்கும்? சார் என்று மெதுவாக அழைத்தாள். அவளோ, என்ன உன்னை என்னதான் பண்றதுனா, நீ என்னோட மனைவி, ஏதோ இந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவள் மாதிரி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்க. இல்லை நான் கேட்குறேன், நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? இனி ஒரு முறை வீட்டு வேலை செய்கிறத பற்றி நீ பேசின, இப்போ கையில் கொடுத்த பரிசை இப்படி வேலைகளை சொல்லி அடுக்கிக் கொண்டே போகும் உன் வாய்க்கு கொடுத்து விடுவேன், எப்படி வசதி என்று அவளை பார்த்து கண்ணடித்தான். அவன் பேச்சில் உள்ளே சென்ற சாப்பாடு அனைத்தும் தொண்டைக்குழியில் நிற்பது போன்ற உணர்வு தோன்றியது நந்தினிக்கு. சரி நந்தினி, கை கழுவிட்டு என்னுடன் வா என்று அழைத்தான். அவளோ அவன் பேச்சிலிருந்து இன்னும் மீளவில்லை, அதே நிலையில் இருந்தாள். ஏய் நந்தினி, வா போலாம் என்று அவள் கையை நந்தனே வாஷ் பண்ணிவிட்டு அவள் கையை பிடித்து கொண்டு கீழே அழைத்து வந்தான். கீழே இருந்த அனைவரும் நந்தன் நந்தினியின் கையை பிடித்து அழைத்து வருவதை பார்த்தனர். விமலாவோ வந்தனாவிடம், என்னடி இவன் இந்த வேலைக்காரியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வருகிறான், இவனுக்கு ரசனையே இல்லையா என்று சொன்னாள். தொடரும். நன்றி, வணக்கம்.